சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி என்ன மூலிகை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு அற்புதமான அருமையான தோல் நோய்களுக்கு சரி பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு மூலிகை பார்க்க போகிறோம். அதோட பேர் என்ன அப்படின்னாக்கா வெப்பாலை. இங்கே பாருங்கள், அதுதான் அந்த மூலிகை. அதோட மரம், இதோட பட்டையிலேருந்து இலையிலேருந்து காயிலேருந்து காய்க்குள்ளே இருக்கிற விதைகள்லேருந்து எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு அருமையான ஒரு தாவரம் அப்படின்னா இந்த வெப்பாலை தான். ஏன் இதுக்கு வெப்பாலை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னாக்க, இது வந்து பெரும்பாலும் வெப்பமான வறண்ட நிலங்களில் வளருதுங்க. அதனால் தண்ணி இல்லாத இடத்துல வளருமா அப்படின்னாலும் இல்லை, தண்ணி இருக்கிற இடத்துலையும் இது வளரும். இதோட இந்த குச்சியை வந்து நம்ம பிச்சோம் அப்படின்னாக்கா இதுலேருந்து பால் வருது. அதனால கூட இது வெப்பாலை அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கலாம். இது குடசம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, பாலை மரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இதை. இப்போது இதோட மருத்துவ பயன்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதோட பேர் வந்து தாவரவியல் பேர் என்னென்னா ரைட்டியா டிங்டோரியா. அப்புறம் இதோட தாயகம் அப்படின்னாக்கா நம்ம இந்தியா தாங்க, வேற எங்கேயும் கிடையாது. இது வந்து வெள்ளை நிறத்தில் அரளிப்பூ போல் அதில் பூ இருக்கும். இப்போதைக்கு பூ இல்லை, அதனால் நான் காமிக்கலை. அதுக்குள்ளே இருக்கிற விதைகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அரிசி இருக்கும்ல, நம்ம அரிசி நார்மலாக சாப்பிட்ற அரிசி, அது மாதிரி விதைகள் இருக்குது. அந்த விதைகளை நம்ம அரிசியை சமைச்சு சாப்பிட்ற மாதிரியே வெப்பாலை அரிசியை வச்சு சோறு சமைச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி அந்த வெப்பாலை அரிசியில் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றப்ப நமக்கு செரிமான கோளாறுகள் வந்து தீரும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற புண்கள்லாம் வந்து ஆறுங்க, வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்கள்லாம். இந்த இலைகளை வந்து குழந்தை பெற்றுருவாங்கள்ல, குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து அது வந்து குழம்பு வச்சு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னாக்க நல்லா தாய்ப்பால் சுரக்கும். அப்புறம் அந்த குழந்தை பெற்ற பிறகு இந்த வயிற்றை வந்து சுத்தப்படுத்துறதுல இந்த இலையை வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப நல்லா அந்த கழிவுகளை வந்து வெளியேற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பட்டை பார்த்திங்கன்னா அந்த பட்டையை செதுக்கி நம்ம காய்ச்சி குடித்தோம் அப்படின்னாக்கா நாள்பட்ட காய்ச்சல் இதெல்லாம் சரியாகும். அப்புறம் வந்து வயிற்றில் உள்ள புழுக்கள், வயிற்று புழுக்கள் வந்து வயிற்றில் உள்ள பூச்சி புழுக்கள்லாம் வந்து சாகும். அதை கொல்லக்கூடிய சக்தி இந்த பட்டையோட சாறு கொண்டு. இந்த இலைகளை தாங்க குழம்பு வைப்பாங்க. கொஞ்சம் எல்லாருமே பிச்சிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நுனியிலெல்லாம் குச்சி குச்சியாக இருக்குல்ல, அந்த இடத்துலலாம் இந்த இலையெல்லாம் பிச்சு எடுத்துட்டாங்க. அது குழம்பு வைக்கிறதுக்கு தான். கொஞ்சம் கொழுந்து இலைகளாக பறித்து குழம்பு வைக்கிறப்ப அந்த குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. அப்புறம் இந்த மரத்தோட இலைகள்லேருந்து தயாரிக்கிற தைலம் வந்து சொரியாசிஸ் நோய்க்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. சொரியாசிஸ் நோய்க்கு வந்து பயன்படுத்துகிற அந்த தைலம், வெப்பாலை தைலம் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்புறம் இந்த சித்த மருத்துவமனைகளில் அங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் உள்ள மருந்து கடைகளில் வந்து கிடைக்குங்க. ரொம்பவே அருமையான மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த வெப்பாலை மரத்தை பற்றி நான் இன்றைக்கி பதிவு போட்டதற்கு வந்து உங்களோட ஆதரவு அன்புனால தான். ரொம்பவே நன்றி. பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. வயிற்றுப்போக்கு இருந்தாலும் அந்த பட்டைகளோட சாறு குடிக்கிறப்ப அந்த வயிற்றுப்போக்கை வந்து நிற்கும், நிப்பாட்டுற சக்தி இந்த இலைகள் கொண்டு. நன்றிங்க.